Hi friends, Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜிக்கு திடீர்னு ஒரு மாதிரி ஆகுது. உடனே அங்க கோமதி வந்து என்னாச்சுடி ராஜி, ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு என்னவோ ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. என்னது ஒரு மாதிரி இருக்கா, என்னாச்சு உனக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. கதிர் போயிட்டு ஃபோன் பண்ணானான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஃபோன் பண்ணாலும் அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு, கதிர் ஃபோனை எடுக்கலன்னு சொல்றாங்க. உடனே பாண்டியன், நான் பல முறை சொல்லிட்டேன், படிப்பு வேலையை பார்த்துக்கிட்டு கடையில் வந்து வேலை பாருன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் முடியாத, நான் டிராவல்ஸ்க்கு போவேன், ஃபுட் டெலிவரி கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவனா ஆட்டம் போட்டான், கடைசியில் அவன் அனுபவிக்கிறான்னு சொன்னதும் கோமதி கோபப்படுறாங்க. எனக்கு போன புள்ள இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் பதறி போயிட்டு இருக்கோம். இப்போ கூட உங்களுடைய வீரப்ப தான் உங்களுக்கு முக்கியமா, புள்ள எங்க போனா என்ன ஆனான்றது தெரியல, முதல்ல அதை பாருங்கன்னு சொல்றாங்க. உடனே அங்க வந்து சரவணன் வந்து, அப்பா நானும் செந்தில ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டு தேடி பார்க்குறோம், அவன் மதுரைக்கு தான் போறேன்னு சொன்னா அங்க தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க மூலியமா பேசி பார்க்குறோன்றாங்க. உடனே அங்க வந்து பாண்டியன் அவனா அவன் இஷ்டத்துக்கு பண்ணுவான், கடைசியில நம்ம உட்காந்துட்டு இப்படி உட்காந்துட்டு இருக்கணுமா, எனக்கு உங்களுக்கு தேட விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க, போற பசங்களை ஏன் தடுக்கிறீங்க, கதிருக்கு என்னாச்சோ தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோமதி ஒரு பக்கமும் அதே மாதிரி ராஜு ஒரு பக்கமும் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கதிர் ஒரு பக்கம் அங்க இருக்க ரவுடிங்க கிட்ட அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப ராஜியும் அதே மாதிரி சரவணன் செந்தில் போயிட்டு நம்ம கதிரை காப்பாத்துவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.